நண்பர்களே, மாமா வேற வேற வேலையை சிறப்பா செய்யறான். காலையில ஏழு எழும்பி கடகடண்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டு ஜிம்முக்கு ரெடி ஆயிட்டு ஆளுக்கு கோல் அடிச்சு பார்த்து நோ ஆன்சர். நேற்று நைட்டுக்கு கோல் அடிச்சு சொன்னான், என்னட்ட பைக் இல்ல, நீ தான் வந்து ஏத்தணும் மார்னிங் அண்டு. அப்பவே நான் யோசிச்சிருக்கோணும் இவன் டிமிக்கி விட போறானு. இவனை பார்த்தோன்னு இருந்தனோ அண்டைக்கு மாதிரி நானும் இன்றைக்கு போக மாட்டேன். ஆகையால் இன்று நிறைய நாளுக்கு பிறகு ஜிம்மில் சோலோ பயிற்சி. இன்றைக்கண்டு பார்த்து ஜிம்மில் ஈ மொச்ச மாதிரி நிறைய பேர். கொஞ்சம் ஆக்கலண்டாலே சோலோவா போனா வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இன்றைக்கு வேற இப்படியா போச்சு. ஏன் இப்ப நான் இதை இங்க சொல்றேன் என்றால் ஒர்க் அவுட் செய்யறத பெருசா வீடியோ எடுக்கல, அதனால தான் இப்ப மூச்சு முட்டை கதைச்சேன் நான். பட் பெருசா ஒன்றும் செய்யல, வழக்கம் போலதான் ஒரு பாட்டுக்கு மூன்று ஒர்க் அவுட், ஒவ்வொரு ஒர்க் அவுட்லயும் மூன்று செட், ஒரு செட்ல பன்னெண்டு ரெப்ஸ். அது முடிய கார்டியோ பண்ணிட்டு வீட்டை வந்தா எப்பயுமே இல்லாத அளவு செம்ம சோர்னஸ். இன்னும் சாப்பிடல, மேபி அதால தான் இருக்குமென்ட்டு முதலாவது வேலையா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாப்பிட்டு முடிய எந்த வேலையும் இல்ல, அதால இங்க கட் பண்ணா ஈவினிங் ஓபன் ஆகுது. வீட்டு மாமரத்தில் எந்த சீசனுக்கும் இல்லாத அளவு இந்த முறை நிறைய மாம்பழம், அதுல ஒன்று ரெண்டு பழுக்கிற ரேஞ்சில இருந்துச்சு. அதுக்கு ஒரு ரிலீஃபை கொடுத்துட்டு எந்த வயித்துக்குள்ள அனுப்பிட்டேன். அந்த டைம்ல தான் என்ட்ரி கொடுத்தார் நண்பர். எதார்ச்சியா ஒன்றும் வேற, நான் தான் போன் பண்ணி வர சொன்னான். கொஞ்ச நேரம் அவனோட இருந்து ஊர்க்கதை கதைச்சிட்டு ஒரு ஆறு மணி போல சாப்பிடுறதுக்கு கிளம்பிட்டோம். எப்பயும் வெளியில சாப்பிடறேன்டா பிரியாணி, கொத்து, ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிடுறது. ஆனா அது இப்ப ரீசெண்ட் டேஸா தான் இப்படி போகுது. பட் முதலெல்லாம் அப்படி இல்ல. வீக்லி ஒன்ஸ் வந்துடுவோம் கிரில் சாப்பிடுறதுக்கு. முதல் அடிக்கடி போறண்டபடியே அங்க இருக்கிற அண்ணா மேரெல்லாம் நல்ல பழக்கம். அதால நம்ம எப்ப போனாலும் கவனிப்பு சிறப்பா இருக்கும். இன்றைக்கும் போய் இருந்த கொஞ்ச நேரத்திலேயே சுட சுட வந்துச்சு. வந்த கையோட ஒரு புடி பிடிச்சிட்டு மிச்ச எலும்புகளை பார்சல் பண்ணிட்டோம் நாய்க்குட்டிக்கு. அங்க இருந்து வீட்டை போகாம நேரா டீ ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கு வேற பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகுது. திவாகர் என்ட்ரியை காட்டி சிரிச்சு கொண்டிருந்தான். எனக்கு இப்பெல்லாம் டேலண்ட்டுக்கு எங்க மதிப்பு இருக்கு. ஒரு ஹாப்பி நியூஸ் என்னடா, ஸ்பொட்ல பிளாஸ்டிக் கப்ல இருந்து வழக்கம் போல கிளாஸுக்கு மாத்தியாச்சு. ஒருவேளை நான் போன வீடியோல அடிச்ச மணி கடை ஓனருக்கு கேட்டுட்டோ ஏதோ நமக்கு சாதகமா அமைஞ்சிட்டு. இதுக்கு பிறகு டீயை குடிச்சிட்டு வீட்டை வந்து சாப்பிட்டு நித்திரைக்கு போயிட்டேன். அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.